kanni rasi என்பர்களுக்கு guru mangala yogam மிக அற்புதமான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரியான ஒரு வெற்றிகளை இந்த kanni rasi என்பர்களுக்கு கொடுக்கும். கடந்த காலத்துல நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்கிறீங்க. தொழில் ரீதியான ஒரு கட்டமைப்பை மாற்றணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. அந்த கட்டமைப்பை மாற்றினாலும் கூட உங்களுடைய தொழில் பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல, மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டத்தை தான் கொடுத்துட்டு இருக்குது. அதே சமயத்துல இந்த kanni rasi என்பர்கள் தன்னுடைய கடன் பிரச்சனைகள்னால அதிகப்படியான மன வருத்தத்தை அடையக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாங்க. அந்த கடன் எனக்கு தீராத ஒரு வியாதியாக இருக்குது மேடம், என்ன நான் அடைக்கணும்னு நினைச்சாலும் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு செலவுகளோ ஏதோ ஒரு கடன் பிரச்சனைகளோ என்னை துரத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கடன் தொந்தரவுகள் இவர்களை ஒரு தொடர்ந்து ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த kanni rasi என்பவர்களுக்கு இருக்கு. இந்த guru mangala yoga காலகட்டத்துல அந்த கடன் பிரச்சனைகள்லிருந்து ஒரு 80% நீங்க முழுமையாக நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரம். இதனால் வரைக்கும் வருமானத்திற்கு அதிகப்படியான ஒரு கடன் இருக்கக்கூடிய கடந்த காலத்துல இனி வரக்கூடிய காலங்கள் இந்த guru mangala yogam ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில இருந்து அந்த வருமானத்திற்குள்ள உங்களுக்கு ஒரு கடனை வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த கடனினுடைய அளவு அப்படின்றது அப்படியே படிப்படியாக குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த குருமங்கள யோக காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய வருமானத்தை இரட்டிப்பாக பெருக்குவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா 11ஆம் இடத்துல இருந்து guru பார்வை இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயை பார்க்கும்போது கடினமான ஒரு முயற்சிகள் செய்து இந்த kanni rasi என்பர்கள் தன்னுடைய வருமானத்தை பெருக்குவதற்குண்டான ஒரு நேரம். அதே சமயத்துல அந்த 4ஆம் இடத்திற்கு 12வது மாசத்துல அந்த டிசம்பர் மாசத்துல அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகும் போது அந்த guru பகவான் 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இருக்கும்போது இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த அக்டோபர்ல இருந்து உங்களுக்கு ஜனவரி மாதம் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது. நிறைய வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய திறன் அப்படின்றது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அலுவலகத்துல உங்களுக்கு ஒரு போட்டியாக ஒரு நபர் செயல்படுறாங்க, அவங்களை எதிர்க்கிறதுக்கு எனக்கு திறமையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த kanni rasi என்பவர்களுக்கு, ஆனாலும் உங்களுக்கு அலுவலக வேலை ரீதியான அனைத்து திறமைகளும் இருந்தும் ஒரு நபரை எதிர்க்கிறதுக்கு மிக பெரிய அளவுக்கு ஒரு போதுமான ஒரு தைரியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த kanni rasi என்பர்களுக்கு முழுமையாக தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ ஒரு எதிர்த்து நின்று பேசக்கூடிய ஒரு தைரியம், அவங்களுக்கு நேருக்கு நேர் உங்களுடைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, இது எல்லாமே இந்த kanni rasi என்பர்களுக்கு முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண முயற்சிகள்ல நல்ல மாற்றங்கள், இதனால் வரைக்கும் ஏற்பட்ட அந்த திருமண முயற்சிகள்ல அந்த ஏற்பட்ட தோல்விகள் பார்த்தீங்கன்னா வெளியில கூட சொல்ல முடியாத அளவிற்கு இந்த kanni rasi என்பர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. லவ் பண்ணி பிரேக் ஆகி அதுக்கடுத்து அந்த திருமண முயற்சிகள் எடுக்கும் போது அதுல சில தேவையில்லாத அவமானங்களை எல்லாம் சந்திச்சு ஏண்டா நம்ம திருமணம் பண்ணியே தான் ஆகணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்த இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த guru mangala yogam ஒரு நல்ல ஒரு வரன்களை, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான ஒரு திருமண உறவுகளை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதனால் வரைக்கும் வாழ்க்கையவே வெறுத்து போயிருந்த kanni rasi என்பர்கள் இந்த குருமங்கள யோக காலகட்டத்திலிருந்து ஒரு புதிதான ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் வரப்போறீங்க. இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே, அந்த கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு கனவாகவே மறைய போகுது. இது நாள் வரைக்கும் நம்ம இப்படி இருந்தோமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கனவாக அந்த வாழ்க்கை போராட்டங்கள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அற்புதமான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த kanni rasi என்பர்களுக்கு. நீங்க ஏதாச்சும் ஏதோ ஒரு டூர் போறீங்க, வெளிநாட்டுக்கு டூர் போறீங்க அப்படின்னா அங்க ரெண்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க இந்த இடத்துல வேலை செய்யலாம், நீங்க இந்த தொழில் பண்ணலாம், இப்படி அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க அந்த இடத்துல என்ன யோசிப்பீங்க, இப்போ நான் அந்த இடத்துக்கு போகாமலேயே இருந்திருந்தா எனக்கு இந்த வாய்ப்பு மிஸ் ஆயிருக்குமே அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பீங்க. அதனாலதான் எந்த இடத்துக்கு இந்த காலகட்டத்துல போறீங்களோ அந்த இடத்தின் மூலமாக ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு முழுமையான ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 10ஆம் இடம் 11ஆம் இடம் இந்த இரண்டு இடத்துலையும் அந்த guru பகவான் சஞ்சாரம் செய்து அந்த செவ்வாயை பார்வையிடும் போது கண்டிப்பாக தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகள், உற்பத்தி சார்ந்த தொழிலையும் நல்ல ஒரு விற்பனை அளவு, ரீட்டைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்லையும் நல்ல ஒரு விற்பனை அளவு, அடுத்து professional job, doctors, advocate, auditors இந்த மாதிரியாக இருக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே அவங்களுடைய வேலையில இருந்த தேக்க நிலைகள், எவ்வளவோ கிளையன்ஸை பார்த்துருப்பீங்க, ஆனாலும் அந்த கிளையன்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு ரெவ்யூவோ இல்லை ஒரு மறுபடியும் அந்த கிளையன்ட்ஸ் வந்து உங்களை மீட் பண்றதோ இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க மூலமாக ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகளோ இது எல்லாத்தையுமே அனுபவிக்காம நீங்க ஒரு இடத்துல தனித்து இருந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை தான் இருந்திருக்கும். இந்த கால நேரம், இந்த குருமங்கள யோக கால நேரம் பார்த்தீங்கன்னா நீங்களே சுயமாக ஒரு தொழிலை உருவாக்குவதற்குண்டான ஒரு நேரம். இப்போ அட்வொகேட்டா இருக்கிறீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக நீங்க அசிஸ்டண்டாவே வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு தைரியம் இருக்காது, நம்ம தனியா துணிஞ்சு செயல்படலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்காது. இந்த குருமங்கள யோக காலகட்டத்தில இருந்து நீங்க தனியாக அலுவலகம் வைத்து நீங்க தனியாக கிளையண்டை பார்த்து உங்களுக்குன்னு சில வாடிக்கையாளர்கள் வருவதற்குண்டான ஒரு அமைப்பை தான் இந்த குருமங்கள யோகம் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே இது டாக்டர்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க புதிதாக ஒரு கிளினிக் வச்சு நீங்க ஒரு உங்களுடைய சேவையை தொடர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த குருமங்கள யோகம் இந்த kanni rasi என்பவர்களுக்கு முழுமையான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து அந்த சர்வீஸ் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தொழில் முறை ரீதியாக நிறைய ஒரு வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு விதமான கன்சல்டன்சி இல்லாம 2-3 ஜாபும் சேர்ந்து செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதாவது இந்த kanni rasi என்பவர்களை திறமைக்கு பஞ்சம் இல்லாதவர்கள், ஒரு தொழில் மட்டும் செய்யாது பல தொழில்களை செய்து நடத்துபவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். அதற்கு ஏற்ற வருமானம் இந்த காலகட்டம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள்ல இந்த குரு மங்கள யோகம் எந்த மாதிரியாக இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.